வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். அதுதான் வாங்க நம்ம இப்போ வந்து தோல் உரித்து கட் பண்ணுவோம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிற தோலை வந்து நம்ம உரிச்சு எடுத்துப்போம். பாருங்க, உரிச்சோன்னு இந்த மாதிரி இருக்க வந்துடும். எல்லாத்தையும் நம்ம உரிச்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்க எடுத்துப்போம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு அவிய வைக்கலாம். கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அவிய வச்சுருவோம். கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். நல்லா சால்ட்டு போட்டால் அவிய வச்சிரும். ஒரு நாலு அஞ்சு விசில் வைப்போம். நல்லா மசியணும், அப்போ தான் இதாகும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து கிழங்க போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு அஞ்சு விசில் வந்து எடுத்துப்போம். அவிச்சு வச்சுருக்க மரவள்ளி கிழங்குல நல்லா அஞ்சு விசில் வச்சு நல்லா அவிச்சு வச்சுருக்கிறது வந்து நல்லா மசிப்போம். இந்த மாதிரி ஸ்போக் வச்சு ம மசிச்சாலே போதும். நான் நல்லா மசிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா மசிச்சாச்சு. ஸ்போக் வச்சு நான் முதல்ல மசியுங்க. அது முடியலைன்னு நல்லா பண்ண முடியாட்டிக்கு நீங்கள் கை வச்சு கூட பண்ணிடுங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம். அடுத்தது நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. காரத்துக்கு தான் பச்சை மிளகா. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் போடலை. இது மட்டும்தான் போட்டு நம்ம இப்போ இதை வந்து மறுபடி மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்தது கொஞ்சம் உப்பு போடுவோம். கிழங்குல கொஞ்சம் உப்பு போட்டு தான் அவிச்சிருப்போம். அதனால் கொஞ்சமாக போட்டு இப்போ மறுபடி இதை வந்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்களா, நல்லா நல்லா நம்ம வடைக்கு வந்து எப்படி வெங்காயம் பச்சை மிளகா உப்பு போட்டு பிசைவோம் அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதை வச்சுட்டு இப்போ கடாய் வந்து அடுப்பில் வைப்போம். எண்ணெய் வந்து இங்கே கொதிச்சிட்ருக்குது. அதை நல்லா காயட்டும். நம்ம வந்து இப்படி ஒரு சட்டி வந்து பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா இந்த மாதிரி தட்டுங்க. நம்ம ஒத்த கையால் பண்ணுறபடியாக வீடியோ எடுக்க முடியல. நம்ம பாப்பாவை கூப்பிட்டு வடை தட்டிட்டு போட்டு காமிக்கணும். இந்த மாதிரி நம்ம உருண்டை உருண்டையாக வந்து வடைக்கு மாவு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக போடுவோம். உருண்டை உருண்டையாக பிடிச்சிட்டு கல்ல வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கட்டர் மாதிரி தட்டி வச்சுட்டிங்க வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒத்த கையால் நம்ம வீடியோ எடுத்து பண்ணுற வழியாக என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அதனால தான் சரி ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறேன். இதை வந்து நல்லா ஸ்லோ சிம்மில் வச்சு பொறுமையாக பண்ணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் போட்டோம், மற்ற பக்கம் திருப்பிட்டு நான் காமிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி திருப்பியாச்சு, நல்லா திருப்பி விட்டாச்சு. பாருங்கள், திருப்பினதுக்கப்புறமாவும் நல்லா வேகட்டும். வெந்தது பக்கமாக நான் அடுத்தது காமிக்கிறேன். பார்த்தீங்களா உறவுகளே, நல்லா சிம்மில் வச்சு நம்ம திருப்ப திருப்ப அதை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து எடுத்துடலாம். இந்த எப்படி இருக்குன்னு சொல்லு. டேஸ்ட்டே நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம மரவள்ளிக்கிழங்கு சும்மா எப்பயும் போல் அவிச்சு போட்டு நம்ம புட்டு பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வாட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுத்த வாட்டி வந்து இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு நம்ம இப்போ இதில் வச்சாச்சு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொறுமையாக பண்ணுங்க. பண்ணிவிட்டு மேலே வந்து லைட்டாக வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக லைட்டாக ஊற்றினா போதும். இது அப்படியே வெந்துக்கட்டும். ஓகே, நம்ம வெந்ததுக்கப்புறமாவும் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வந்து இப்போ என் பொண்ணு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவா. பாருங்கள், சூடாக இருக்குமா? கொஞ்சம் ஆறுனோட டேஸ்ட் பண்ணுறியா? சூடாக இருக்கும்.
எனக்கு கிழங்கே பிடிக்காது, இது சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. பாய்.
Thank you. பார்த்தீங்களா உறவுகளே, நல்லா சிம்மில் வச்சு நம்ம திருப்ப திருப்ப அதை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து எடுத்துடலாம். இந்த எப்படி இருக்குன்னு சொல்லு. டேஸ்ட்டே நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம மரவள்ளிக்கிழங்கு சும்மா எப்பயும் போல் அவிச்சு போட்டு நம்ம புட்டு பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே உறவுகளே, அப்போ தான் உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு தெரியும். நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி நீங்கள் நல்லா கிழங்கா வச்சுட்டு இந்த மாதிரி காரசாரமாக பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்து பா கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி. மீண்டும்.